இந்த ரமலான் பல அருள் வளங்களை நமக்கு தருகிறது. இது ஒரு அறுவடை காலம். ஏனென்றால் இந்த மாதத்தில் செய்கின்ற நன்மைகளுக்கு பல மடங்கு கூலி உண்டு. சுன்னத்தான கடமையை செய்தால் பரலான கடமையை செய்ததற்குரிய கூலியும், பரலான கடமையை செய்தால் பத்து முதல் எழுநூறு மடங்கு வகையான கூலியும் இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கிறதாகவே இது ஒரு அறுவடை காலம். வேறு மாதத்தில் நோன்பு நோக்காமல் ரமலான் நோன்பு நோற்பதற்கு காரணம் என்னவென்றால், குர்ஆன் அருளப்பட்டதற்காக இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக நாம் இந்த நோன்பை நோக்கிறோம். எவர் பொய் பேசுவதையும் அதன்படி செயலாற்றுவதையும் விட்டுவிடவில்லையோ அவருடைய தாகமும் பட்டினியும் எனக்கு அவசியம் இல்லை. பொய் பேசிக்கிட்டே நோன்பு நோற்றா உன் நோன்பை நீயே வச்சுக்கோ, எனக்கு தேவையில்லை என்று இறைவன் சொல்கிறார். நோன்பு என்பது வயிற்றுக்கு மட்டுமல்ல கட்டுப்பாடு, உடம்பினுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் கட்டுப்பாடு. தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை கேளாதே, தீயவற்றை செய்யாதே. இவை அனைத்திற்குமான பயிற்சி தான் இந்த நோன்பதை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர வெறும் பட்டினியும் தாகமும் அல்ல. பயிற்சி காலத்தில் மட்டும் பயிற்சி பெற்று ஒழுக்கமாக இருப்பது, பயிற்சி முடிந்த பிறகு எப்படி நடந்து கொள்ளலாம் என்றால் அந்த பயிற்சியே தேவையில்லை. என்னையா இது? இது வரைக்கும் ஹராமை பத்தி பேசிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் ஹராமான வேலையை செய்யறதுக்கு அந்த பிராண்டு போட தர முடியுமா, இந்த பிராண்டு போட தெரியுமா, சாப்பாடு வந்து விட்டா மட்டும் ஹலாலா ஹராமா, இதெல்லாம் கணக்கு பாக்குறது அர்த்தம் இருக்கா? முரண்பாடு. ஒரு விஷயத்தில் ஹலால் ஹராமை பேணுவதும் இன்னொரு விஷயத்தில் எப்படி நடந்து கொள்வது என்றால் அந்த தக்வாவுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? ஒரு முஸ்லிம் தாய் தந்தையருக்கு பிறந்த காரணத்தினால் நீங்கள் ஹைர உம்மத்தாக ஆகிவிடுவீர்களா? அல்லது முஸ்லிம் முஹல்லாவில் பிறந்த காரணத்தினால் நீங்கள் சிறந்த சமுதாயமாக ஆகிவிடுவீர்களா? நீங்கள் என்ன முஸ்லிமா ஆவதற்கு என்ன பெரிய முயற்சி செய்தால் நீங்கள் முஸ்லிமா ஆனீர்கள்? அவர்கள் இந்துவாக பிறப்பதற்கோ வேறு மதத்தில் பிறப்பதற்கோ அவர்கள் என்ன பாவம் செய்தால் அவர்கள் அந்த மதத்திலே பிறந்தார்கள்? இல்லையே. இறைவன் தான் உங்களை அந்த குடும்பத்தில் பிறக்க வைத்தான், இறைவன் தான் அவர்களை அங்கே பிறக்க வைத்தான். நேர்மையாக இருக்க வேண்டும், நாணயமாக இருக்க வேண்டும், நாணம் உள்ளவனாக இருக்க வேண்டும், வெட்க உணர்வு படைத்தவனாக இருக்க வேண்டும். ஹயா, ஒரு முஸ்லிமுக்கு தேவை ஹயா என்ற உணர்வு. பாவத்திலேயே பெரிய பாவம் எது? ஷிர்க், இணை வைப்பு. பாய் கடைக்கு போவாரு, வீட்டுக்கு போவாரு, பள்ளிவாசலுக்கு போவாரு. இந்த மூணு தான் முக்கோணம். இதை தவிர எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. உலகம் எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன? முஸ்லிம்களை மட்டும் திருத்துவதற்காக உருவாக்கப்பட்ட சமுதாயத்தவர் அல்ல, முழு மனித இனத்தையும் அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே முஸ்லிம்களுக்கும் சொல்ல வேண்டும், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், தனக்கு விரும்புவதை பிறருக்கும் விரும்பாத வரையில் ஒருவன் உண்மையுள்ள முஸ்லீமாக ஆக முடியாது. உனக்கு எதை விரும்புகிறாயோ அதை பிறருக்கும் நீ விரும்ப வேண்டும். நீ என்ன விரும்புகிறாய்? முஸ்லீமாக வாழ வேண்டும், முஸ்லீமாக மரணிக்க வேண்டும், மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். இதுதானே உன்னுடைய விருப்பம். இதைத்தான் உலகத்திலே உள்ள அத்தனை பேருக்கும் நீ விரும்புவதாக இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின்.
எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரியது. சாந்தி சமாதானம் நபிமார்கள் மீதும் இறுதி நபியின் மீதும் நபி தோழர்கள் மீதும் நபி குடும்பத்தினர் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலாவதாக இறைவன் இந்த ரமலானில் நம்மை கொண்டு சேர்ப்பித்ததற்காக இறைவனுக்கு நன்றி. கடந்த மாதங்களாக நாம் துஆ செய்து வந்தோம். பல்லியக்னா ரமலான், இறைவா எங்களை ரமலானில் கொண்டு சேர்ப்பாயாக என்று நாம் துஆ செய்தோம். இறைவன் நம்மை இந்த ரமலானிலே கொண்டு சேர்த்திருக்கிறான். பல பேருக்கு இந்த பாக்கியம் கிட்டாமல் போயிருக்கிறது. பல பேர் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். பல பேர் நோயிற்றிருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கெல்லாம் கிட்டாத ஒரு பெரிய பாக்கியம் இந்த ரமலானில் நமக்கு கிட்டியிருக்கிறதாகவே இதனை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் பல அருள் வளங்களை நமக்கு தருகிறது. இது ஒரு அறுவடை காலம், நன்மைகளுடைய அறுவடை காலம். ஏனென்றால் இந்த மாதத்தில் செய்கின்ற நன்மைகளுக்கு பல மடங்கு கூலி உண்டு. சுன்னத்தான கடமையை செய்தால் பரலான கடமையை செய்ததற்குரிய கூலியும், பரலான கடமையை செய்தால் பத்து முதல் எழுநூறு மடங்கு வகையான கூலியும் இந்த மாதத்தில் நமக்கு கிடை கிடைக்கிறதாகவே இது ஒரு அறுவடை காலம். இது ஒரு இலையுதிர் காலம். என்ன இலை, என்ன உதிர்கிறது இங்கே? பாவங்கள் உதிர்கின்றன. இந்த மாவ இந்த மாதத்தில் அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மன்கான ரமலான ஈமானன் இஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம் மின் தன்பிஹி. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த ரமலானை ஈமானுடனும் இஹ்திசாபுடனும் கழிக்கிறார்களோ, இறை நம்பிக்கையோடும் இறைவனுடைய கூலியை எதிர்பார்த்தும் யார் இந்த மாதத்தை கழிக்கிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன என்று பெருமானார் அவர்கள் சொல்லியதை பார்க்கிறோம். ஆகவே இது ஒரு இலையுதிர் காலம். இன்னொரு வகையில் இது ஒரு கருணையின் மாதம், இரக்கத்தின் மாதம். இந்த மாதம் ஷஹருன் முவாசாத் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆகவே இந்த ரமலான் இந்த ரமலானிலே பசியினுடைய வாட்டத்தை உணர்ந்து நாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, எளியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களுக்கு நாம் தாராளமாக உதவுகின்ற ஒரு மனப்பான்மையை இந்த மாதத்திலே நாம் பெறுவதற்கான பயிற்சியை பெறுகிறோம். ஆகவே இது இரக்கத்தினுடைய மாதமாக இருக்கிறது. இது வேதம் வந்த மாதம், குர்ஆன் அருளப்பட்ட மாதம், இது வேதம் வந்த மாதம். ஆகவே மனித குலத்திற்கு வழிகாட்டியாக வந்த ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த மாதத்தில் தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டி நேர்வழியை தெளிவாக அறிவிக்கக்கூடியதும் நன்மையையும் தீமையும் பிரித்தறிவிக்கக்கூடிய ஒரு வேதம் இந்த மாதத்தில் அருளப்பட்டது. ஆகவேதான் இந்த மாதத்தில் நோன்பு நோக்கிறோம். வேறு மாதத்தில் நோன்பு நோக்காமல் ரமலான் நோன்பு நோக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால் குர்ஆன் அருளப்பட்டதற்காக இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக நாம் இந்த நோன்பை நோக்கிறோம். ஆகவே இது வேதம் வந்த மாதம். இவை எல்லாவற்றையும் விட இது இந்த நோன்பினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இது ஆன்மாவிற்கு பயிற்சி தருகின்ற மாதம், ஆன்மீக பயிற்சி மாதம்.
குர்ஆன் என்ன சொல்கிறது? குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு நோன்பு விதியாக்கப்பட்டது போல் உங்கள் மீது விதியாக்கப்படுகிறது. எதற்காக? லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் தக்வாவுடையவர்களாக ஆவதற்காக. நோன்பினுடைய பிரதானமான நோக்கம் இந்த இறையச்சம் தான், தக்வா தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ரமலானிலே பெறுகின்ற பல்வேறு வகையான பயிற்சிகள், நாம் செய்கின்ற தொழுகை, நாம் ஓதுகின்ற துவாக்கள், நாம் செய்கின்ற இஸ்திக்ஃபார், நாம் செய்கின்ற நோன்பு, இவையெல்லாம் எதை நோக்கி செல்கின்றன என்று சொன்னால் தக்வாவை நோக்கி செல்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், எவர் பொய் பேசுவதையும் அதன்படி செயலாற்றுவதையும் விட்டுவிடவில்லையோ அவருடைய தாகமும் பட்டினியும் எனக்கு அவசியம் இல்லை. பொய் பேசிக்கிட்டே நோன்பு நோற்றா உன் நோன்பை நீயே வச்சுக்கோ, எனக்கு தேவையில்லை என்று இறைவன் சொல்கிறார். பள்ளிவாயிலே உட்கார்ந்து புறம் பேசிக் கொண்டிருந்த ரெண்டு பேரை பெருமானார் அழைத்து, நீங்கள் புறம் பேசிவிட்டீர்கள், உங்கள் நோன்பு உறிந்து விட்டது, இதற்கு பதிலாக வேறொரு நோன்பை நீங்கள் நோற்றுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்ன நிலையை நாம் பார்க்கிறோம். ஆக ரமலானிலே யாராவது உங்களோடு சண்டைக்கு வந்தால் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிடுங்கள். அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயம், ஷைத்தானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை காக்கின்ற கேடயம் என்று பெருமானார் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக இவற்றையெல்லாம் பார்க்கிற போது நோன்பு என்பது வயிற்றுக்கு மட்டுமல்ல கட்டுப்பாடு, வயிற்றுக்கு மட்டுமல்ல கட்டுப்பாடு, உடம்பினுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் கட்டுப்பாடு. தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை கேளாதே, தீயவற்றை செய்யாதே, இவை அனைத்திற்குமான பயிற்சி தான் இந்த நோன்பதை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர வெறும் பட்டினியும் தாகமும் அல்ல என்பதை நம்முடைய சகோதரர்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நோன்பு மட்டுமல்ல, எல்லா வணக்கங்களின் நோக்கமுமே தக்வா தான். எல்லா வணக்கங்களும் நீங்கள் தொழுகையை பற்றிய குர்ஆன் வசனத்தை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபாஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை மானக்கேடான தீமையான செயல்களிலிருந்து உங்களை தடுக்கிறது. தொழுகை நோக்கம் அதான். ஜக்காத்துடைய நோக்கம் அதுதான். ஹுது மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. அல்லாஹ் சொல்கிறான், நபியே அவருடைய பொருட்களை இருந்து தான தர்மத்திற்காக எடுத்துக்கொள்ளும், எடுத்துக்கொண்டு அவர்களை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்துவீராக, உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவீராக, புற செல்வத்தையும் நீ தூய்மைப்படுத்துவதாக. எல்லாமே தக்குவாதான். எல்லா வணக்கங்களுடைய நோக்கமும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆகவே வணக்கங்கள் வெறும் சடங்குகள் அல்ல. குனிந்து குனிந்து எழும்புவதற்கும் வெறும் பட்டினி கிடப்பதற்கும் ஹஜ் என்ற பெயரால் பயணம் செய்வதற்கான சடங்குகள் அல்ல. வணக்கங்கள் எல்லாம் ஒழுக்கத்திற்கான, ஆன்மீகத்திற்கான, தக்குவாவிற்கான, தஸ்கியத்து நப்சுக்கான, உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கான பயிற்சிகள் என்பதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது கேள்வி, இந்த பயிற்சி எதற்காக? இந்த பயிற்சி ஏன் இந்த பயிற்சி ஏன் தரப்பட வேண்டும்? குறைந்த ரெண்டு நோக்கங்களை இந்த குறைந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, உங்களுடைய முழு வாழ்க்கையும் இஸ்லாமிய மயமாக ஆகுவதற்காக தரப்படுகின்ற பயிற்சி.
இந்த பயிற்சியை பெற்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செலுத்த வேண்டும். பயிற்சி காலத்தில் மட்டும் பயிற்சி பெற்று ஒழுக்கமாக இருப்பது, பயிற்சி முடிந்த பிறகு எப்படி நடந்து கொள்ளலாம் என்றால் அந்த பயிற்சியே தேவையில்லையே. ஒருவன் பயிற்சி பெறுவது எதற்காக? கார் ஓட்டுவதற்கு பயிற்சி பெறுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பயிற்சியை முடித்துக் கொண்டு அவன் போவதில்லை, பின்னர் கார் ஓட்ட வேண்டும். அவன் ராணுவத்தில் பயிற்சி என்றால் ராணுவத்தில் சேர வேண்டும், அதற்கு தான் ராணுவத்தில் பயிற்சி. பயிற்சி காலத்தில் நான் கட்டுப்பாடாக இருப்பேன், புறம் பேச மாட்டேன், பொய் பேச மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், பயிற்சி முடிஞ்சவரை எப்படி நடந்து கொள்வேன் என்றால் அந்த பயிற்சியே தேவையில்லை. அப்படி ஒரு பயிற்சி எதுக்கு அவசியம்? ஆக இந்த வணக்கங்கள் மூலமாக கண்ட பயிற்சியை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். உங்களுடைய இல்லற வாழ்க்கையில், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில், உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில், உங்களுடைய சமூக வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் இந்த ஒழுக்கம் பிரதிபலிக்க வேண்டும். இப்ப இல்லற வாழ்க்கையில இது எப்படி பிரதிபலிக்கும்? இந்த தக்வாவுடைய பயிற்சி பெற்றவன் வரதட்சணை வாங்க மாட்டான், வரதட்சணை வாங்க மாட்டான். தொழுகையாளி வரதட்சணை வாங்குவானா? அதுக்கு பின் தொழுகை ஏதாவது அர்த்தம் இருக்கா சொல்லுங்க? ஒண்ணும் இல்லை. தொழுகையாளியாக இருந்து கொண்டு ஆடம்பரமாக திருமணம் செய்வானா? செய்ய மாட்டான். வீண் விரயம் செய்வானா திருமணத்திலே? செய்ய மாட்டான். தக்வாதாரியாக இருந்து கொண்டு கணவனை மனைவி மேடையிலே ஜோடிக்கை வைத்து ஏற்பாடு செய்து மேடையிலே வைத்து அத்தனை பேரையும் பார்க்க செய்வானா? ஒரு தக்வாதாரி அத்தகைய வேலை செய்வானா? செய்ய மாட்டான். வணக்கங்கள் மூலமாக தக்வாவை பயிற்சி பெற்றவன் அரசாங்க அதிகாரியாக இருந்து கொண்டு லஞ்சம் வாங்குவானா? வாங்க மாட்டான். கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்வான். தொழுகையிலே பங்க்சுவாலிட்டிக்கு பயிற்சி, குறித்த நேரத்தில் தொழ வேண்டும் பயிற்சி. ஆனா இங்க பயிற்சி பெற்றுட்டு அங்க அலுவலகத்துக்கு லேட்டா போனா எப்படி? இங்க குறித்த நேரத்தில் சாய் ஒழுங்கா வந்துருவார், பாய் முதல் சோஃப்ல நிற்பார். ஆனா அங்க கடைசியா தான் வருவார். எங்க ஆபீஸ்ல கடைசியா தான் வருவார். ஏதாவது அர்த்தம் இருக்கா சொல்லுங்க? ஆக இந்த இது மாதிரியான குழப்படிகளுக்காக தரப்படுகின்ற பயிற்சி அல்ல. ஒரு சம்பவம் அடிக்கடி சொல்லப்படுவது மீண்டும் சொல்லுகிறேன். நம்ம ஊர்க்காரர் ஒருவர் சைனாவுக்கு போனார், சாமான்கள்லாம் வாங்கினார். அவர்கிட்ட சொன்னார், இந்த வியா சைனா வியாபாரி இடத்துல சொன்னார், இந்த சாமான்கள்லாம் வந்து நீங்க எனக்கு வந்து made in Japan, made in Germany என்று போட்டு தர முடியுமா என்று கேட்டார். சாமான் செய்து என்னவோ சைனாவில் தான். அந்த வியாபாரி இடத்துல கேட்கிறான், இதெல்லாம் நீங்க போட்டு தர முடியுமா அப்படின்னு. அது முடியாதுங்க, அதை எப்படி செய்ய முடியும் சார், செய்ய முடியாது என்று அவன் சொல்லிவிட்டான். கடைசியாக உணவுக்கான நேரம் வருகிறது. அந்த சைனா அதிபர், அந்த தொழில் அதிபர் இவனுக்கு உணவு கொடுக்கிறார். இவர் கேட்கிறார், இது ஹலாலா, இந்த உணவு ஹலாலா, அந்த உணவு ஹலாலா, என்னையா இது? இது வரைக்கும் ஹராமை பத்தி பேசிட்டு இருந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் ஹராமான வேலையை செய்யறதுக்கு அந்த பிராண்டு போட தர முடியுமா, இந்த பிராண்டு போட தெரியுமா, சாப்பாடு வந்து விட்டா மட்டும் ஹலாலா ஹராமா, இதெல்லாம் கணக்கு பார்க்கறது. அர்த்தம் இருக்கா? முரண்பாடு. ஒரு விஷயத்தில் ஹலால் ஹராமை பேணுவதும் இன்னொரு விஷயத்தில் எப்படி நடந்து கொள்வது என்றால் அந்த தக்வாவுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் பிரதிபலிக்க வேண்டும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் ஒரு ஒழுக்கம் சார்ந்த அரசியலை நடத்த வேண்டும்.
லஞ்சம் வாங்காத, மக்களை ஏமாற்றாத, போலியான வாக்குறுதிகள் கொடுக்காத, இலவசங்கள் தந்து ஏமாற்றாத ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் இருந்தால்தான் இந்த தக்வாவுக்கு அர்த்தம் இருக்கு. ஆனா பல பேர் என்ன சொல்றான், அப்படின்னா இருந்தா அரசியல் நடத்த முடியுமா சார் இல்லையா? அப்ப தக்குவாவை பத்தி பேசாத, நீ தக்குவாவை பத்தி பேசாத, தொழுகை பத்தி பேசாத, ஒண்ணும் பேசாத, போயிடு இல்லையா? வியாபாரிகள் அப்படிதான் சொல்றான், எடைகளை அளவைகளில் நிறுவைகளில் மோசடி செய்யாதீர்கள். எப்படி சார் வியாபாரம் பண்றது என்றுதான் சொல்லுகிறார்கள். எல்லாரும் தான் சொல்றான். வக்கீல்கிட்ட கேட்டா சொல்றான், ஏன் ஏன் அநியாயத்திற்காக நீ வாதாடுகிறாய், தொழிலே போயிடும் சார், உங்க பேச்சை கேட்டா தொழிலே போயிடும். ஆகவே வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் இது பிரதிபலிக்கணும். ஆக இஸ்லாத்தில் முழுமையாக நுழைவதற்கான ஒரு பயிற்சி இந்த வணக்கங்கள் என்பது இஸ்லாத்தில் முழுமையாக நுழைவதற்கான பயிற்சி. உதுஹுலு பிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபி ஹுதுவாத்தி ஷைத்தான். அல்லாஹ் சொல்றான் அல்லவா, தீனில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். தீனில முழுமையா நுழையுன்னு சொன்னா அந்த ஆளுக்கு நிறைய பயிற்சி கொடுக்கணும். சும்மா உபதேசம் பண்ணிட்டா ஒண்ணும் உள்ள வர மாட்டாங்க இல்லையா? ஆழமான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். அந்த பயிற்சிகள் வழங்காமல் முழுமையான முஸ்லிமை உருவாக்க முடியாது. அதற்காகத்தான் இறைவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பயிற்சி தர்றான். இறைவனுக்கு என்ன ஆசையா ஒரு நாளைக்கு நீங்க அஞ்சு நேரம் தொழணும், பள்ளிவாசலுக்கு வரணும், இறைவனுக்கு என்ன ஆசையா? உங்களை கஷ்டப்படுவது ஆசையா? வருடத்தின் முப்பது நாட்கள் இப்படி பட்டினி கிடக்க வேண்டும் இறைவனுக்கு என்ன ஆசையா என்ன? பல லட்சங்களை செலவித்துக் கொண்டு ஹஜ்ஜிக்கு போகணும் இறைவனுக்கு என்ன ஆசையா என்ன? ஆகவே ஒரு மனிதனுக்கு ஆன்மீக பயிற்சி, ஒழுக்க பயிற்சி அளிக்கப்பட்டால்தான் அவன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த வணக்கங்கள். ஆனால் நீங்கள் வெறும் சடங்கு ரீதியாக பள்ளிவாசலுக்கு போயாச்சா, திரும்பி வந்தாச்சா, அங்க எவ்வளவு அல்லாஹ் அங்கே இருக்கட்டும், அவனை அங்கே விட்டுட்டு மற்ற இடத்துல எல்லாம் சைத்தானை கொண்டு வச்சுக்கிட்டா எப்படி? அங்க அல்லாஹ் கடையில சைத்தான் தான் நம்ம குரு. இந்த எப்படி இதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வணக்கங்களுடைய பிரதான நோக்கம் ஒழுக்கம், ஆன்மீகத்திற்கான பயிற்சி, முழுமையாக இஸ்லாத்தில் நுழைவதற்கான பயிற்சி. இது இரண்டாவது காரணம், நன்மையை ஏவி தீமையை விலக்குவதற்கான ஒரு பயிற்சி. ஏனென்றால் முஸ்லிம் உம்மத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் தெளிவான வார்த்தையில். என்ன சொல்லுகிறான்? நீங்கள் தான் சிறந்த சமுதாயம், ஹைர உம்மத் இல்லையா? எல்லாரும் பெருமையா சொல்றோம், அல்லாஹ் தாலா எங்களை ஹைர உம்மத் என்று சொல்லிவிட்டான், ஹைர உம்மத் என்று சொல்லிவிட்டான். எந்த அடிப்படையில் நீங்கள் ஹைர உம்மத்? ஒரு முஸ்லிம் தாய் தந்தையருக்கு பிறந்த காரணத்தினால் நீங்கள் ஹைர உம்மத்தாக ஆகிவிடுவீர்களா? அல்லது முஸ்லிம் முஹல்லாவில் பிறந்த காரணத்தினால் நீங்கள் சிறந்த சமுதாயமாக ஆகிவிடுவீர்களா? நீங்கள் என்ன முஸ்லிமா ஆவதற்கு என்ன பெரிய முயற்சி செய்தால் நீங்கள் முஸ்லிமா ஆனீர்கள்? அவர்கள் இந்துவாக பிறப்பதற்கோ வேறு மதத்தில் பிறப்பதற்கோ அவர்கள் என்ன பாவம் செய்தால் அவர்கள் அந்த மதத்திலே பிறந்தார்கள்? இல்லையே. இறைவன் தான் உங்களை அந்த குடும்பத்தில் பிறக்க வைத்தான், இறைவன் தான் அவர்களை அங்கே பிறக்க வைத்தான். ஆக பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல இந்த ஹைர உம்மத் என்ற இந்த பட்டம், இந்த விருது, இந்த கௌரவம் பிறப்பின் அடிப்படையில் வருவதில்லை. அதற்கு பின்னாலே அல்லாஹ் சொல்றான், குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ்.
எதனால மூணு காரணம் சொல்றான். நீங்க ஏன் சிறந்த உம்மத்துக்கு பின்னால வருது மூணு காரணம். தாமுரூன பில் மாரூஃப், நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள். ஒ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் தீமையை விலக்குகின்றீர்கள். ஒ தோமினூன பில்லா, அல்லாஹ்வின் மீது விசுவாசம் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மூணு காரியம் செய்தா உங்களுக்கு இந்த பட்டம். என்ன காரியம் எல்லாம்? நன்மையை ஏவ வேண்டும், தீமையை விலக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது விசுவாசம் கொண்டிருக்க வேண்டும். இந்த மூணு செய்தால் தான் உங்களுக்கு அந்த பட்டம் பொருந்தும். இப்போ இந்த பணியை பற்றி நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையை ஏவுதல் என்றால் என்ன? நன்மை ஏவுதல் என்றால் இறைவன் எவற்றையெல்லாம் நன்மை என்று சொன்னானோ அவை அனைத்தையும் ஏவுவதற்கு பேர் நன்மை. தொழுகை நோன்பு மட்டும் ஏவுறதல்ல, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தொழுகை நோன்பு மட்டும் ஏவுவதல்ல நன்மை. இறைவன் ஒருவன், அவனை மட்டுமே வணங்க வேண்டும். படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. படைப்புகள் மட்டுமே, படைத்தவனுக்கு பிரார்த்தனை செய், படைப்புகளுக்கு பிரார்த்தனை செய்யாதே. நேர்ச்சை, காணிக்கை, துவா எல்லாம் இறைவனுக்குரியது. நபிமார்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மறுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் எவற்றை ஹலால் என்று சொன்னானோ அவற்றை ஹலால் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் எவற்றை ஹராம் என்று சொன்னானோ ஹராம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவையெல்லாம் நன்மைகள். இறைவன் விதித்த கட்டளைகளை செய்ய வேண்டும். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அண்டை வீட்டினருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அனாதைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், தொழிலாளர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இப்படி இருக்கு பெரிய பட்டியல். இதெல்லாம் நன்மையினுடைய பட்டியலிலே வந்து சேரும். நல்ல பண்புகள், அகலாக்குகள். உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், நாணயமாக இருக்க வேண்டும், நாணம் உள்ளவனாக இருக்க வேண்டும், வெட்க உணர்வு படைத்தவனாக இருக்க வேண்டும். ஹயா, ஒரு முஸ்லிமுக்கு தேவை ஹயா என்ற உணர்வு. பொருளாசை பிடிக்காமல் இருக்க வேண்டும், பேராசை பிடிக்காமல் இருக்க வேண்டும். இப்படி பல நல்ல பண்புகள்லாம் இவை அனைத்தையும் சொல்வதற்கு பேர் தான் நன்மையை ஏவுதல். அதை போல தீமையை விலக்குதல் என்று சொன்னால் எல்லா தீமைகளையும் விலக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிடுவாங்க, ரொம்ப பெரிய விஷயங்களை சொல்லி முடிச்சிருவாங்க, லேசான விஷயங்களை. ஆனால் பெரிய விஷயங்களை விட்டு விடுவார்கள். சொல்லாம இருக்கிறீங்க, இது பாவம் சொல்லிடலாம், லேசா சொல்லிடுவாங்க. ஆனால் பாவத்திலேயே பெரிய பாவம் எது? ஷிர்க், இணை வைப்பு. அதை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டும், அதிலிருந்து மக்களை காக்க வேண்டும். குஃபூரிலிருந்து, இணை நிராகரிப்பிலிருந்து மனிதனை காக்க வேண்டும். ஹராமான செயலிலிருந்து மனிதனை காக்க வேண்டும். ஃபவாஹிஷ், மானக்கேடான செயல்கள், மானக்கேடான செயலிருந்து மனிதனை பாதுகாக்க வேண்டும். மனிதன் எந்த அளவுக்கு சென்று விட்டான், ஆணும் ஆணும் உறவு கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் உறவு கொள்ளலாம் என்கின்ற ஒரு மானக்கேடான திசையை நோக்கி இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது.
ஆக இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இல்லையா? வட்டி, லஞ்சம், ஊழல், வரதட்சணை என்ற கொடுமைகள் நாட்டிலே மலிந்து கிடக்கிறது. இவற்றை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை. பாய் கடைக்கு போவாரு, வீட்டுக்கு போவாரு, பள்ளிவாசலுக்கு போவார். இந்த மூணு தான் முக்கோணம். பாயுடைய முக்கோணம் இந்த மூணு முக்கோணம் தான். வீடு, கடை, பள்ளிவாசல். இதை தவிர எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. உலகம் எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன? யார் சாராயம் குடிச்சு சாவனா எங்களுக்கு என்ன? வட்டி எப்படி இருந்தா எங்களுக்கு என்ன? லஞ்சம் பெருக்கிறது ஓடினா எங்களுக்கு என்ன? ஒரு பால் உறவு இருந்தால் என்ன? விபச்சாரங்கள் இருந்தால் என்ன? பெண்களை கொடுமைப்படுத்தினால் என்ன? எதை பத்தி எங்களுக்கு கிடையாது. எங்க தொழுகை முடிஞ்சுதுங்க, அதுவும் நம்ம டியூட்டி முடிஞ்சது, அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன செய்ய சொல்றீங்க எங்களை? இதுதான் இன்றைய முஸ்லிம் சமுதாயம் இப்படித்தான் இருக்கிறது. இந்த முக்கோணத்தை தாண்டி முஸ்லிம் சமுதாயத்தை போவதில்லை. அதான் அல்லாஹ் சொல்லுகிறார், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை விலக்க வேண்டும். ரெண்டையுமே செய்யணும். சிலவங்க சொல்றாங்க நன்மையை ஏவினா போதும், தீமை தானாக்களை போயிடும். அது எப்படி போகும்? போகுது. ஒரு ஆள் தொழுதுகிட்டே இருக்காரு, வட்டியும் வாங்கிட்டு இருக்காரு வைங்க, தொழுங்க தொழுங்கன்னு சொன்னா வட்டி விட்டுருவாரு, அவரே விட மாட்டாரு. தொழுதுகிட்டு இருப்பாரு, வட்டியை வாங்கிட்டு இருப்பாரு. நடந்து கொண்டே இருக்கிறதா இல்லையா? ஆக வட்டியே அவனிடத்திலே ஒரு தீமை என்று அவனிடத்திலே சொல்லாத வரையில் அவன் வட்டியை விட போவதில்லை, விட போவதில்லை. ஆகவே நன்மையும் தீமையும், நன்மையை ஏவுதலும் தீமையை விளக்குதலும் ஒட்டி பிறந்த இரட்டையர்களைப் போல, ட்வின்ஸ். குர்ஆன்ல ரெண்டு சேர்த்தே தான் வருது. அல்லாவே சொல்லியிருக்கலாம், நீங்க நன்மையை ஏவுங்க, தீமைகள்லாம் தானாக போயிடும் அல்லாவே சொல்லியிருக்கலாம். அப்படி ஒண்ணும் அல்லாஹ் சொல்லல. நன்மையை ஏவுங்கள், தீமையை விளக்குங்கள் என்றுதான் இறைவன் சொல்லுகிறார். ஆக இந்த ரெண்டு பணிகளையும் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக யாருக்கு இந்த நன்மையை ஏவி தீமையை விளக்குதல் யாருக்கு? முஸ்லிம்களுக்கு மட்டுமா, முழு மனித சமுதாயத்திற்கா? அதான் அடுத்த கேள்வி. அந்த கேள்விக்கும் இந்த ஆயத்திலேயே விடை இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், உங்களை மனித சமுதாயத்திற்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த சமுதாயத்தவராக நாம் ஆக்கியிருக்கிறோம். உஹ்ரிஜத் லின்னாஸ், லின்னாஸ் என்றால் மனித இனம், மனித இனத்திற்காக, முஸ்லிம்களை மட்டும் திருத்துவதற்காக உருவாக்கப்பட்ட சமுதாயத்தவர் அல்ல. முழு மனித இனத்தையும் அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே முஸ்லிம்களுக்கும் சொல்ல வேண்டும், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அது எப்படி அவங்களை விட முடியும்? அவங்களும் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே. நீங்க மட்டும்தான் அல்லாஹ்வுடைய படைப்பா? உங்களுக்கு மட்டும்தான் இந்த மார்க்கம் சொந்தமா? அவங்களுக்கு இந்த மார்க்கம் இல்லையா? அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு சொந்தம் இல்லையா? இது அல்லாஹ்வுடைய சொத்தா முஸ்லிம்களுடைய சொத்தா? அல்லாஹ்வுடைய சொத்து என்றால் அல்லாஹ்வுடைய எல்லா படைப்புகளுக்கும் சொந்தம். முஸ்லிம்களுடைய சொத்து என்றால் நமக்கு மட்டும் சொந்தம். இது முஸ்லிம்களுடைய சொத்து அல்ல, முழு மனித இனத்தினுடைய சொத்து. ஆகவே இந்த தீனை உலகத்திலே வாழுகிற எல்லா மக்களுக்கு மத்தியிலே சமர்ப்பித்து விட வேண்டிய பொறுப்பு முஸ்லிம் சமுதாயத்திற்கு இருக்கிறது என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த செய்தியை மறைப்பது இறைவன் பாவம் என்று சொல்கிறார். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறைப்பது பாவம். ஒமன் அظலமு மிம்மன் கதம ஷஹாதத்தன் இந்தஹு மினல்லாஹ். அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கக்கூடிய சான்றுகளை மறைப்பவனை விட அக்கிரமக்காரன் யார்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறைக்கிறது அக்கிரமமா இல்லையா சொல்லுங்க. ஒரு நல்ல செய்தியை மறைப்பது அக்கிரமமா இல்லையா சொல்லுங்க. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வேண்டாம். இந்த தெருவில் நல்ல ஒரு வியாபாரி இருக்கார், குறைந்த விலையில் நல்ல தரமான சாமான விற்கிறார். நீங்க அந்த கடைக்கு போய் வாங்கிட்டீங்க. ஆ நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், நான் மட்டும்தான் வாங்கிட்டு நானே போயிட்டு இருப்பேன்னா நீ ஒரு அக்கிரமக்காரன் இல்லையா? நீ ஒரு அக்கிரமக்காரன். போய் வாங்கப்பா, எல்லாரும் நல்ல கடைப்பா வாங்க. இதுதான் மனித மனித நேயம் அதுதான். அதே மாதிரி மழை பெய்கிறது, பெரும் பள்ளமாக இருக்கிறது, மின்சார கம்பி அறுந்து கிடக்கிறது, நீங்க போறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது பள்ளம், கம்பி அறுந்து கிடக்குது. நீங்க எப்படியோ டார்ச் லைட்டை அடிச்சு கடிச்சு தப்பிச்சுட்டு வந்துட்டீங்க. நீங்க செய்ய வேண்டிய கடமை என்ன? எல்லாத்தையும் சொல்லணும். பாருப்பா அங்க பள்ளம் கிடக்குது, போகாதீங்க, நான் தப்பிச்சிட்டேன், எனக்கு பத்தவனை பத்தி என்ன கவலை இல்லை என்று சொன்னால் இவன் அநியாயக்காரனா இல்லையா? இவன் அநியாயக்காரன். அதே போல ஷிர்க்கும் குஃபரும் மனிதனை அதல பாதாளத்தில் தள்ளுவதற்கு காத்திருக்கிற போது, மறுமையிலே அவனை நரகத்திற்கு இட்டுச் செல்கின்ற போது, அதிலிருந்து மனித சமுதாயத்தை காக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்களாகிய நமக்கு இருக்கிறது. நான் தப்பிச்சுக்கிட்டேன், நான் மட்டும் சொர்க்கத்துக்கு போவேன்னா அவன் முஸ்லீம் அல்ல. ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், தனக்கு விரும்புவதை பிறருக்கும் விரும்பாத வரையில் ஒருவன் உண்மையுள்ள முஸ்லீமாக ஆக முடியாது. உனக்கு எதை விரும்புகிறாயோ அதை பிறருக்கும் நீ விரும்ப வேண்டும். நீ என்ன விரும்புகிறாய்? முஸ்லீமாக வாழ வேண்டும், முஸ்லீமாக மரணிக்க வேண்டும், மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். இதுதானே உன்னுடைய விருப்பம். இதைத்தான் உலகத்திலே உள்ள அத்தனை பேருக்கும் நீ விரும்புவதாக இருக்க வேண்டும். ஆகவே யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், எனக்கு கிடைத்த இந்த இன்பம், இந்த நல்ல செய்தி, இந்த அமைதி செய்தி உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கிட்ட வேண்டும் என்று எண்ணுவதுதான் ஒரு முஸ்லிமுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த பெரிய பணி, நன்மையை ஏவி தீமையை விலக்குகின்ற இந்த பெரிய பணியை செய்ய வேண்டும் என்றால் அந்த பணியை செய்பவர்கள் அவர்கள் முதலில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அவர்கள் முன்மாதிரியாக ஷாஹிதாக இருக்க வேண்டும், சான்றுகோலாக இருக்க வேண்டும். உன்னை திருத்து, உலகை திருத்து. ஊரை திருத்தத்துக்கு முதல்ல ஒன்னை திருத்திக்கோ. ஒன்னை திருத்தாம உலகத்தை திருத்தும் போனா யாரும் கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? நீயே புகைப்பிடிப்பவனாக இருந்து கொண்டு எல்லோரையும் பார்த்து புகைப்பிடிக்காதுன்னு சொன்னால் உலகம் உங்களை பார்த்து சிரிக்காது. நீ வட்டி போனாக இருந்து கொண்டு வட்டி வாங்காத என்று சொன்னால் உலகம் உன்னை பார்த்து சிரிக்காது. ஆகவே தன்னை திருத்த வேண்டும். அதற்கு தான் இரண்டாவது பயிற்சியினுடைய இரண்டாவது நோக்கம் தன்னை திருத்துதல். தன்னை திருத்துவதற்காக தரப்படுகின்ற பயிற்சி தான் இந்த நன்மையை ஏவி தீமையை விலக்குவதற்கு தேவையான ஒரு பயிற்சி. ஏனென்றால் அல்லாஹ் கேட்கிறான், உங்களை திருத்தாம ஊரை திருத்த புறப்பட்டீங்களா? அத்தாமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நன்மையை நடத்தி நடக்குமாறு ஏவுகின்றீர்கள், வேதத்தையும் ஓதுகின்றீர்கள், ஆனால் ஒரு தன்சௌன அன்புசகம் உங்களை நீங்கள் மறந்து விடுகின்றீர்கள். ஒன்ன மறந்துட்டு ஊருக்கெல்லாம் நன்மை நடத்தி நடக்குமாறு சொல்கிறாயே, இது சரியா? கபுர மக்தன் இந்தல்லா, இது அல்லாஹ்வுக்கு வெறுப்பை தரக்கூடியது. ஆகவே ரெண்டு நோக்கங்கள், இந்த வணக்கங்களுடைய நோக்கங்கள் ரெண்டு. ஒன்று, இஸ்லாத்தில் முழுமையாக நுழைய வேண்டும் என்று சொன்னால் இந்த வணக்கங்களின் வாயிலாக நமக்கு பயிற்சி தரப்படுகிறது. இது முதலாவது நோக்கம். இரண்டாவது நோக்கம், நன்மையை ஏவி தீமையை விலக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பணியை செய்பவர் ஒரு ஒழுக்கமுள்ளவராக முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அதற்காக தரப்படுகின்ற ஒரு பயிற்சியாகத்தான் நாம் இதனை பார்க்கிறோம் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படை கடமை இது. ஈமான் கொள்ளணும், ஈமானுக்கு அடுத்தபடியாக நற்கர்மங்கள் செய்யணும், அதுக்கு அடுத்த கடமை நன்மையை ஏவி தீமையை விலக்க வேண்டும். நாம் அடிக்கடி ஓதுகிற வசனம், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் வ தவாஸவு பில் ஹக்கி வ தவாஸவு பிஸ் சப்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான், நால்வரை தவிர, நால்வரை தவிர நான்கு செயல்கள் செய்வோரை தவிர யார்? ஆமனு ஈமான் கொண்டவர்கள், வ அமிலுஸ் ஸாலிஹாத் நற்செயல் புரிபவர்கள், வ தவாஸவு பில் ஹக் சத்தியத்தின்பால் மக்களை அழைப்பவர்கள், வ தவாஸவு பிஸ் சப்ர் பொறுமையை கொண்டு சொல்பவர்கள். இந்த நாலு காரியங்கள் செய்பவர்கள் தான் வெற்றியாளர்கள், மற்றவர்கள் நஷ்டமடைந்தவர்கள் என்று சொல்கிறான். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த பணியை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொருவரும் தங்களுடைய முஹல்லாவில், தங்களுடைய தெருவில், தங்களுடைய வீட்டில் எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த பணியை நீங்கள் செய்பவர்களாக மாறிவிட வேண்டும். பணியை நீங்கள் செய்ய வேண்டும். ஆகவே இஸ்லாத்தில் ரெண்டு கடமைகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்ற ஒரு கடமையும், நன்மையை ஏவி தீமையை விலக்குதல் என்ற கடமை. அந்த எல்லா நன்மைகளையும் ஏவ வேண்டும், எல்லா தீமைகளையும் விலக்க வேண்டும். எல்லா சமுதாய மக்களுக்கும் இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும். சொல்லாலும் செயலாலும் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். நாம் முயற்சி எடுத்தால் இறைவன் நம்முடைய முயற்சிகளை வெற்றியாக்கி தருவானாக. ஆக எல்லாம் வல்ல இறைவா, இந்த ரமலானின் பொருட்டால் உங்களிடத்திலே நாங்கள் கேட்கிறோம். இந்த ரமலானின் பொருட்டால் எங்களுடைய பாவங்களை எல்லாம் நாங்கள் மன்னித்து விடுவாயாக. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்களுடைய பாவங்களை, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை, எங்களுடைய மனைவிமார்களுடைய கணவன்மார்களுடைய பாவங்களை, எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்களை, எங்களுடைய முன்னோருடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடுவாயாக. அந்த பாவங்களுக்காக நீ இறைவா நீ எங்களை தண்டித்து விடாதே, எங்கள் மீது தண்டனைகளை நீ பொழிந்து விடாதே. எங்களை ஒழுக்கம் உள்ளவர்களாக, ஒரு முன்மாதிரியான சமுதாயமாக, உலகத்திற்கெல்லாம் சான்று வழங்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நீ எங்களை ஆக்கி வைத்திருப்பாயாக.
இன்றைக்கு இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இஸ்லாத்திற்கு எதிராக பல சதித்திட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டு எங்களை இழிவுபடுத்துவதற்கு அவர்கள் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவா, நீ நினைத்தால் இந்த திட்டங்களை எல்லாம் தவிடுபடியாக உன்னால் ஆக்கிவிட முடியும் யா அல்லாஹ். ஆகவே உன்னுடைய திட்டத்திற்கு முன்னால் இவருடைய திட்டங்கள் வெற்றி பெற முடியாது. ஆகவே அவருடைய திட்டங்களை எல்லாம் முறியடித்து முஸ்லிம்களுக்கு ஒரு இஸ்ஸத்தான ஒரு கண்ணியமான வாழ்க்கையை நீ அமைத்து தருவாயாக. உலகம் முழுவதும் இஸ்லாத்திற்கு எதிரான சதிகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அவற்றிலிருந்து நீ எங்களை பாதுகாப்பாயாக. முஸ்லிம்களுக்கு இஸ்ஸத்தையும் கண்ணியத்தையும் தருவாயாக. அவர்களுக்கு அறிவிலும் பொருளாதாரத்திலும் சமூக துறைகளிலும் எல்லா துறைகளிலும் அவர்களுக்கு நீ முன்னேற்றத்தை அருள்வாயாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.